ஒகேனக்கலுக்கு சென்ற அரசு பேருந்தை சாலையில் வழிமறித்து நின்ற காட்டு யானை, அச்சத்துடன் பேருந்தில் அமர்ந்திருந்த பயணிகள். ஓசூரிலிருந்து இன்று காலை தேன்கனிக்கோட்டை, அஞ்செட்டி வழியாக ஒகேனக்கல் சுற்றுலா பகுதிக்கு சென்ற தமிழக அரசு பேருந்தை வனப்பகுதியில் உள்ள சாலையில் காட்டு யானை ஒன்று வழிமறித்து நின்றது. அஞ்செட்டி அடுத்துள்ள கேரட்டி பள்ளம் என்ற இடத்தில் உள்ள குட்டையில் காட்டு யானைகள் கூட்டம் தாகத்தை தணிக்க தண்ணீர் குடித்து செல்வது வழக்கம். அதேபோல இன்று அந்த பகுதிக்கு வந்த காட்டு யானை ஒன்று திடீரென அஞ்செட்டி ஒகேனக்கல் சாலையில் ஒகேனக்கல் நோக்கி சென்ற அரசு பேருந்தை வழிமறித்து நின்றது. இதனால் பேருந்தில் இருந்தவர்கள் பதறினர். அப்போது பேருந்தில் இருந்தவர்கள், போடா மாப்பிளே, ஏண்டா கலாட்டா பண்ற என யானையை பார்த்து செல்லமாக சத்தம் போட்டனர். சுமார் 20 நிமிடங்களுக்கு மேலாக அந்த சாலையில் பேருந்தை நகர விடாமல் ஒய்யாரமாக அங்கும் இங்கும் வலம் வந்த காட்டு யானை பின்னர் ஒரு கட்டத்தில் அங்கிருந்து நகர்ந்து காட்டு வழியே சென்றது. இதனால் பேருந்து ஓட்டுநர், நடத்துனர் மற்றும் பயணிகள் நிம்மதியடைந்து அங்கிருந்து தங்களது பயணத்தை தொடர்ந்தனர்.